வணக்கம் கால்நடை தோழர்களே. நான் இன்று எடுத்து வந்திருக்கக்கூடிய தலைப்பு பக்ரீத்தை நோக்கி செம்மறி ஆடு வளர்ப்பு என்ற ஒரு அருமையான ஒரு தலைப்பினை எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்ரீத்தை கொண்டாடக்கூடிய பெருமக்கள் பெரும்பாலும் இந்த செம்மறி ஆடுகளை மட்டுமே விரும்பி சாப்பிடுகிறார்கள். இது என்னன்னா நம்ம ஆங்கிலத்தில் மட்டன்னு சொல்கிறோம். இதைத்தான் பெரும்பாலும் அந்த அந்த இன மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனவு. இது பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக இதனுடைய வளர்ப்பு முறை என்பது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலே இன்னைக்கு இது அனைத்து மாவட்டங்களிலேயே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம குறைந்தது இன்னைக்கு இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் அதே போல் பக்ரீத்தை நோக்கி கிடாய் செம்மறி கிடாய் வளர்ப்பு என்ற பயிற்சியை முடித்து பல இளைஞர்கள் இன்று தொட்டில் முறையில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை முறைகளில் இன்னைக்கு செம்மறி ஆடு வளர்க்குறாங்க. நம்ம முன்னாடியே போன சேனலில் போன விளக்கங்களில் வெள்ளாடுகளை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனுடைய லிங்கையும் நான் இதுக்கு கீழே நான் கொடுக்குறேன். இந்த செம்மறி ஆடை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் குறைந்தது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆடுகளை தாராளமாக எளிமையாக மேய்க்க முடியும். ஏன்னா இந்த செம்மறி ஆடுங்கிறது கீழ் நோக்கி மேயக்கூடிய ஒரு இனம். வெள்ளாடு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய தாவரங்களை உண்டு உண்ணக்கூடியது. அதனால அதை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி செய்கிறதுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடினம். குறைந்தது ஒரு மனுஷன் ஒரு முப்பது வெள்ளாடை வளர்க்கலாம். ஆனால் ஒருத்தர் இந்த செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா நூறு வச்சியும் ஒருத்தரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இதை எப்படி நம்ம வந்து இந்த பக்ரீத்தை நோக்கி இந்த செம்மறி கிடாயை வளர்க்கிறது அப்படிங்கிறது ஆன ஒரு காணொலியை தான் இந்த காணொலியில் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நான் இது பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு பத்து பண்ணைகளில், அதாவது மேய்ச்சல் நிலத்தை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்களிடம் நேரடியாக சென்று அவர்கள் பராமரிக்கக்கூடிய முறைகளையும், அதே போல தொட்டில் முறை பார்த்தீங்கன்னா பண்ணை அமைப்பு முறையிலே வளர்க்கக்கூடிய நண்பர்கள் விவசாயிகள்கிட்ட நேரடியாக நான் சென்று பார்த்தீங்கன்னா ஒரு குறைத்தது ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று இந்த செம்மறி ஆடு வளர்ப்பை பற்றி ஒரு ஆராய்ச்சியை செய்து வந்திருக்கிறேன். அதை உங்களுக்கு நான் பகிர்ந்து வழங்க விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அதில் ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு மக்கள், அதை பக்ரீத்தை நோக்கி வளர்க்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஆண்டிலிருந்து ஐந்து ஆண்டுகள் உட்பட்ட ஆடுகளை, செம்மறி ஆடுகள் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ராமநாதபுரம் எடுத்துக்கிறாங்க. அப்போ அந்த பகுதியில் எந்த செம்மறி ஆடுகளுடைய வகையை விரும்பி உண்ணுகிறார்கள், அதை முதல்ல சர்வே எடுத்து அதை தான் வளர்க்குறாங்க. ஏன்னா இந்த பக்ரீத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா கொம்பு அழகாக இருக்கணும். அப்போ அந்த கிடாயை தேர்ந்தெடுக்கும் பொழுது நல்ல கொம்பு கொம்பு வரக்கூடிய ஒரு நல்ல சுறுசுறுப்பு ஆற்றல் உடைய அந்த மூன்று மாத குட்டிகளை விட நான்கு மாத குட்டிகளை ஒரு எண்பது சதவீத கிடாய் வளர்ப்பு நண்பர்கள் விவசாயிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள். முதலே தேர்ந்தெடுத்து அதை கொண்டாந்து பண்ணைகளிலே விடுவதற்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியதான் அந்த செம்மறி ஆடு. குறைந்தது என்ன என்னுடைய விவசாயிகள் பெரும்பாலும் முப்பதுலேருந்து ஐம்பது அறுபது இந்த வகையான அளவுகளில் நம்மளுடைய பண்ணையாளர்கள் வளர்க்குறாங்க. முதல்ல பண்ணைக்கு வந்து குறைந்தது பதினஞ்சாவது நாள் குடல் புழு நீக்கம் செய்கிறாங்க. குடல் புழு நீக்கம்ங்கிறது சாண பரிசோதனை செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கு ஒவ்வொரு ஆடுகளுக்கும் காதில் அடையாள தோடு இடுறாங்க. அடையாள தோடு இடுறாங்க. அந்த தோட்டின் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எண் வடிவத்தில் இருக்குது. அந்த எண் அடிப்படையில் எழுதிக்கிறாங்க. அதனுடைய சாணத்தை தனித்தனியாக, அதாவது டப்பாவில் தனித்தனியாக எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனைக்கு அந்த சாண பரிசோதனை எடுத்து செய்கிறாங்க. அப்போ செய்யும் பொழுது அந்த செம்மறி ஆடுகளில் எந்த குடல் புழுக்களுடைய தாக்கம், எந்த முட்டையினுடைய தாக்கம், எந்த குஞ்சினுடைய தாக்கம், எந்த புழுவுடைய தாக்கம் என்பதை அவர்கள் அவர்கள் அட்டவணையாக கொடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில் முதலிலே நான் குறைந்தது நாற்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சாவது நாள் குடல் புழு நீக்கம் அந்த கிடாய் செம்மறி ஆடுகளுக்கு கண்டிப்பாக கொடுக்குறாங்க. கொடுத்ததற்கு பிறகு பண்ணைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணைகளில் குறைந்தது மழை வாங்கக்கூடிய ஆடாவது பார்த்தீங்க அப்படின்னா அறுபதுலேருந்து அறுபத்தி அஞ்சாவது நாள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா எஃப்எம்டி வாய் கால் காணான் இந்த நோய்க்கான தடுப்பூசியை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவரிடம் நேரடியாக சென்று அவருடைய ஆலோசனை பேரில் வந்து நேரடியாக பண்ணைக்கு வரவழைத்து எஃப்எம்டி வேக்சினை போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த செம்மறியாடுகளை பொறுத்தவரையும் கீழே நோக்கி சாப்பிடக்கூடிய ஒரு இனம், இதுக்கு மேலே இருந்து செய்ய முடியாது. இதை பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய எலி செடிகளை சார்ப்பதற்கு இதற்கு உடல் அமைப்பில் இருக்கக்கூடியதை தன்னிச்சை செயல் அனிச்சை செயல்கள் மாறுபட்டு இருக்கிறதால் இது கீழ் நோக்கி தான் மேயக்கூடியது.
இப்போ அந்த இதற்கு தீவன மேலாண்மைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் எடுத்துருக்கக்கூடிய இருபது சென்டில் விவசாயம் பண்ணுறாங்க, முப்பது சென்டில் தீவன விவசாயம் பண்ணுறாங்க, நாற்பது சென்டில் விவசாயம் பண்ணுறாங்க. இது முப்பது ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபது சென்ட் இடம் இருந்தால் போதுங்க. அதில் வேலி மசால் பண்ணுறாங்க, ஒரு இருபது சென்ட் பண்ணுறாங்க. அதே போல் கோ ஃபோர் கோ கோஎப்எஸ் ஃபைவ் இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நாற்பது சென்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி குதிரைவாளி, அதே மாதிரி கொழுக்கட்டை புல் இது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு இருபது சென்ட் பண்ணுறாங்க. அதனுடைய வரப்பை சுற்றி என்ன செய்கிறாங்க அப்படின்னா வாகை, அதே போல் கொழு கொடுக்காப்புளி மரம், அதே போல் சிலோன் முருங்கை, இது மாதிரியான மரங்களை சுற்றி வர வளர்க்குறாங்க. இப்போ முதல்ல இந்த தீவனத்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இது கீழ் நோக்கி சாப்பிடக்கூடியதுனால என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தீவனத்தை இதற்கு பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ தீவனம் ஏற்பாடு பண்ணிக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செம்மறி ஆடுகளுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம், வைக்கோலை திங்குதுங்க. வைக்கோலை சின்ன சின்னமாக வெட்டி போட்டு முதல்ல பழக்கிறாங்க. அதுக்கு கொஞ்ச நாளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செம்மறி ஆடு வைக்கோலையும் தின்பதற்கு பயிற்சி அளிச்சிருக்காங்க, பயிற்சி சாப்பிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தாது உப்பு கலவை, சோளம், அதே மக்காசோளம், அதே போல் அதோடு பார்த்தீங்கன்னா பிண்ணாக்கு, அதோட தவிடு, இது குறிப்பிட்ட விகிதத்தில் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையில் போய் நம்ம பகுதியில் எந்த சத்தினுடைய தன்மை குறைவாக இருக்கிறது, எந்த புரதச்சத்து குறைவாக இருக்கிறது, எந்த சத்தினுடைய தாக்கம் இந்த பகுதி இந்த மண்ணிற்கு ஏற்றார் போல இருக்கிறது, கார்போஹைட்ரேட் எவ்வளவு தேவை, புரதங்கள் எவ்வளவு தேவை, அதே போல தாது உப்புக்கள் என்ன தேவை என்பதை தனித்தனியாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கு வகைப்படுத்தி கால்நடை மருத்துவமனையிலே ஆராய்ச்சியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். இதை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையில் நேரடியாக சென்றோம்னா நமக்கு அதற்கேற்றார் போல கலப்பு தீவனம் தயாரிப்பதை பற்றி ஒரு அட்டவணை தர்றாங்க. இப்போ நூறு கிலோவுக்கு தயார் பண்ணணும்னா சோளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ சேர்த்துக்கோங்க. பிண்ணாக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது முப்பத்தஞ்சு கிலோ சேர்த்துக்கோங்க. தவிடு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ சேர்த்துக்கோங்க. அதே போல் தாது உப்பு கலவை பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்த ஒரு கலவையை வந்து ஒரு செம்மறி ஆடுகளுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரையும் நம்ம அந்த செம்மறி ஆடுகளுக்கு கலப்பு தீவனமாக நம்ம கொடுக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கிடாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்குன்னு சொல்கிறத விட ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிடா அதை ஒரு வளர்க்கக்கூடிய செம்மறி ஆடுடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுலேருந்து குறைந்தது ஐம்பத்தஞ்சு கிராம் வந்து வெயிட் ஏறணுங்க செம்மறியாடை பொறுத்த வரைக்குமே. நான் சொல்கிறது வந்து பண்ணைகள் முறைகளில். மேய்ச்சல் இனமும் அதே போல தான், ஐம்பதுலேருந்து குறைஞ்சி நூறு கிராம் வரையும் அந்த ஏற்றத்திற்கு மேய்ச்சல் இனமாக இருக்கட்டும் பண்ணையாக இருந்தால்தான் நம்ம வந்து குறிப்பிட்ட லாபங்களை செய்ய நம்ம சம்பாதிக்க முடியும். இந்த செம்மறியாடை பொறுத்தவரையும் முந்நூற்றி அறுபது நாளும் வளர்க்குறவங்க. இந்த முந்நூற்றி அறுபது நாளில் நம்ம வளர்க்கும் பொழுது முதலில் நம்ம வந்து என்ன செய்யணும்னா தடுப்பூசி தாங்க. நீங்கள் இதில் வேற ஒன்றும் கிடையாது. நம்ம இயற்கை முறையாக நீங்கள் செம்மறியாடை வளர்த்தாலும் சரி, மேய்ச்சல் நிறை முறை அடிப்படையில் நீங்கள் செம்மறியாடை வளர்த்தாலும் சரி, பண்ணை முறையில் நீங்கள் வளர்த்தாலும் சரி, தொட்டில் முறையில் நீங்கள் வளர்த்தாலும் சரி, நீங்கள் எந்த முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய செம்மறியாடாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்க அப்படின்னா வேக்சின் முதல்ல நீங்கள் கொழும்பு உள்ள, அதாவது வந்து ரெட்டை கொழும்பு உள்ள, அதே மாதிரி கால் பார்த்தீங்கன்னா ரெட்டை கொழும்பு உள்ள அனைத்து விலங்குகளுக்கும் எஃப்எம்டி பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு இரு முறை நம்ம போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கும் போது ஒரு ஆண்டு, அப்போ இரண்டு தடவையாவது கண்டிப்பாக இந்த செம்மறி ஆடுகளுக்கு நம்ம வந்து எஃப்எம்டி வேக்சின் போட்டுக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம், ஆடி மாதம்ல பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இ ஈடி அண்டு டிடி ரெண்டும் சேர்ந்த தடுப்பூசி வந்திருக்கு. ஈட்டியும் சரி டிடி பார்த்தீங்க அப்படின்னா டிடிங்கிறது டெட்டனஸ், ஈட்டிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா துள்ளுமாறி நோய், இதற்கான பயன்படுத்தக்கூடிய வேக்சின். இந்த ரெண்டு ஊசிகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதங்களில் பெரும்பாலும் இந்த செம்மறி ஆடுகளுக்கு போட்டுக்கணும். ஏன்னா ஆடி அந்த மாதத்திற்கு பிறகு மழைக்காலம், இந்த மழைக்காலம் வருவதற்கு முன்னால் இந்த ஈட்டியை போட்டுட்டோம்னா மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய, ஏன்னா கீழ் நோக்கி வளர்க்கக்கூடிய இந்த செம்மறி ஆடுகளை பெரும்பாலும் இந்த ஈட்டி தாக்குதுங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம பண்ணையில் எந்த கிடாய் நல்லா ஆரோக்கியமாக இருக்கோ, கொழு கொழுன்னு இருக்கோ, எது கொம்பு நல்லா நீண்டு இருக்கிறோ, சுறுசுறுப்போ இருக்கோ, அதைத்தான் வந்து இந்த இந்த ஈட்டி துள்ளுமாறி நோய் வந்து தாக்குங்க. நல்லா மேயி பார்த்தீங்க அப்படின்னா மேய்ஞ்சதுக்கு பிறகு இறந்துடும். அதே மாதிரி இந்த மழை காலங்களில் நம்ம வளர்க்கக்கூடிய செம்மறி ஆடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு மேலே மழை காலங்களில், ஏன்னா பூமியில ஈரம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அந்த புல் மேனி மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பனியினுடைய தாக்கம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த இந்த ஒட்டுண்ணி பரவுவதற்கு முக்கிய காரணமே என்ன அப்படின்னா அந்த நம்ம அதை அதை சில புழுக்கள் அதனுடைய சுழற்சி சாணத்திலிருந்து சாணத்திலிருந்து பூமிக்கும், பூமியிலிருந்து புல்லிற்கும், புல்லினுடைய புல்லிலிருந்து மீண்டும் சாப்பிடக்கூடிய ஆடு மாடுகளுக்கும் பரவக்கூடிய ஒரு சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். இதை தடுக்கணும்னா நல்லா நம்ம மேய்க்கக்கூடிய இடங்களை அதிக சூரியன் தாக்கம் செய்து நல்லா காய்ந்ததற்கு பிறகு, புல் காய்ந்ததற்கு பிறகு இந்த செம்மறி ஆடுகளை மேய்க்க செய்யப்பட வேண்டும். இப்படி செஞ்சாவே குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகளாகும். இது நம்ம செஞ்சோம்னா இந்த துள்ளுமாறு நோய் வராதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மை அம்மை நோய் வந்து செம்மறியாடுகளுக்கு ப எளிமையாக ப பரவக்கூடிய ஒரு நோய். பக்கத்தில் ஒரு பண்ணையில் ஒரு அம்மை நோய் வந்து இறந்துருச்சு அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா உதட்டு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மறு மாதிரி இருக்கும். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர் வந்து பக்கத்தில் அம்மை நோய் வந்துருச்சுங்க அப்படின்னா உடனே அவருடைய ஆலோசனை அடிப்படையில் நம்ம வந்து எல்லா செம்மறியாடுகளுக்கும் போட்டுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாடுகளுக்கு தனி வகையான அம்மை நோய்க்கான தடுப்பூசி இருக்குது. அதே போல் செம்மறி ஆடுகளுக்கு தனியான தடுப்பூசி இருக்குங்க. ஆமாம், அது ரெண்டுக்கும் உள்ள ஊசி வெவ்வேறு. அந்த ஊசி எதுக்கு போட்டாலும் வேஸ்ட், பயன் இல்லை. இதன் ஊசி அதுக்கு போட்டாலும் பயன் இல்லை. அதனால செம்மறி ஆடுகளுக்கு எந்த அம்மை நோய்க்கு உள்ள ஊசி என்ன இருக்கோ அது பார்த்தீங்கன்னா பண்ண எண்ணற்ற வகையான நிறுவனங்கள் இன்னைக்கு வந்து இந்த வேக்சினை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிபிஆர், இது சில ப பண்ணைகளில் கழிச்சல் நோயை ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா பெரும்பாலும் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் செம்மறி ஆடுகளுக்கு இந்த பிபிஆர் வராது. வந்தது ரொம்ப குறைவாக இருக்கிறது வரையும் கண்டுபிடிப்பில். அப்படி வந்துருச்சுன்னா பிபிஆர் வேக்சினும் மருத்துவர் ஆலோசனைப்படி நம்ம போட்டுக்கலாமுங்க. குறைந்தது பார்த்தீங்கன்னா பக்ரீத்தை பொறுத்தவரையும் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்ரீத்து வருவதற்கு முன்னால் ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வளர்க்கக்கூடிய கிடாரியை நம்ம கொடுத்துடணுங்க. விற்பனை கொடுத்துடணும். பார்த்தீங்கன்னா அறநூறுவாயிலேருந்து எழுநூறு எழுநூற்றம்பது ரூபா உயிராடு வச்சு விற்பனைக்கு வரும். அந்த பக்ரீத்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய ரேட்டானது பாதியாக குறைஞ்சிரும். அதனால அந்த ப அந்த நோக்கத்தை நோக்கி வரக்கூடிய, அந்த காலத்தை நோக்கி வளர்க்கக்கூடிய அந்த கால்நடையை நம்ம வளர்க்கக்கூடிய அந்த செம்மறி ஆடை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு குறைந்தது மூன்று வாரத்துக்குள் ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய நம்ம பயன்படுத்தக்கூடிய கையடக்க செல்பேசி இருக்குதுங்க. உலகத்தையே நம் இந்த கையடக்கு தொலைபேசியில் பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கூட நீங்கள் உங்களுடைய இதை நீங்கள் தெரியப்படுத்துனீங்கன்னா எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் மூலமாக உங்களுடைய விற்பனை வாய்ப்புகளை நாங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இது இலவசம் தான். இப்போ அதே போல் உங்களுக்கு பக்ரீத்துக்கு தேவையான ஆடுகள் வேணும்னா எங்கள் எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்கள் கா அதாவது மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய மக்கள் அதே போல் கிடாய்கள் விற்கிறாங்க, அதே போல் வாங்குறாங்க, விற்கிறாங்க. நீங்கள் எந்த நோக்கத்தில் ஆடு வேணும்னா நேரடியாக நேரடியாக அவங்களுடைய எண்ணை தரோம். அவங்களே நீ நேரடியாக போய் உங்கள் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் நல்ல கிடாயை தேர்ந்தெடுத்து வளர்த்து அதிக லாபத்தை ஏற்படுத்தும்.
இது வந்து சமவேத புத்தின்னு சொல்லுவோம். பக்ரீத்தை நோக்கி நம்ம ஆடு வளர்க்கணும் அப்படின்னா ஒரு குறைந்தது நான்கு வயது உள்ள ஆடை வளர்த்து அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த அங்கிட்டு ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வளர்த்து அந்த நாள் வர்றதற்கு முன்னால் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி வித்துட்டோம் அப்படின்னா நமக்கு சரியான லாபம் கிடைக்குமுங்க. இந்த குறைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செம்மறியாடு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ வரையும் வருது மேய்ச்சல் நிலத்தை நம்பி வளர்க்கக்கூடிய மக்கள். அதே பண்ணைகளில் வளர்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வித்தியாசம் வருதுங்க. அதே போல் இதில் டெக்னிக்கல் தீனியெல்லாம் போடுறாங்க. கொம்புக்கு சில பயிற்சி கொடுத்து கொம்பை வர வைக்கிறாங்க. அதுக்குன்னு தனியாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் தனியார் நிறுவனங்களில் அந்த கொம்பு நல்லா வருவதற்கு அதுக்கு பெல்ட் இருக்குது. அந்த பெல்ட் அந்த கொம்பில் மாட்டி விட்டீங்கன்னா நெதமாக மாட்டி விட்டு அது நீங்கள் வந்து ஓவுலேஷன் பண்ணி விட்டீங்கன்னா அந்த கொம்பு என்ன வடிவம் வேணுமோ வருதுங்க. ஏன்னா கொம்பு அந்த தோற்றம் வந்து விரும்பி தான் மக்கள் வாங்க வாங்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்பு இல்லாமல் பார்ப்பதற்கு கொழுப்பு அதிகமாக வச்சிடாம நல்லா சில உடல் பயிற்சிகளையும் நீச்சல் பயிற்சியும் கொடுக்குறாங்க. சில பண்ணைகளில் போய் பார்க்குறேன், தனியாக நீச்சல் குளம் கட்டி இந்த செம்மறி ஆடுகளை அதில் நீந்த விடுறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து அதனுடைய கெட்ட கொழுப்புகள் குறைந்து நல்ல கொழுப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த செம்மறி ஆடுகளுடைய மொச்சை வாடை மொச்சை வாடை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது அந்தந்த பகுதியில எந்தெந்த வகையான செம்மறி ஆடுகளை மக்கள் விரும்புகிறார்களோ அதை தேர்ந்தெடுத்து அனைவரும் இந்த பக்ரீத்தை நோக்கி செம்மறி ஆடுகளை வளர்த்தெடுப்போம், அதிக லாபத்தை பேணி எடுப்போம் என்று கூறி அடுத்த ஒரு தகவல் தகவல் அமைப்போடு தகவல்.